இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிற, திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லி சந்தோஷப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சி. இன்றைக்கும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து நாங்களும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை சுகமாயிருக்க பண்ணுவாராக. குறிப்பாக நம்முடைய நிஜம் டிவியில் எல்லா எலக்ட்ரிக் வேலையும் செய்யக்கூடிய அருமையான சண்முகபுரத்தை சேர்ந்த விஜய் அண்ணன் இன்றைக்கு தன்னுடைய பிறந்த நாளை காண்கிறாங்க. சண்முகபுரத்தில் இருக்கிற அருமையான விஜய் அவங்க தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய நிஜம் டிவியிலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நம்முடைய காசி தங்கம் பாட்டி, நிஜம் பாட்டின்னு சொல்லக்கூடிய காசி தங்கம் பாட்டியோட பேத்தி திவ்யா, அருமையான பால்வண்ண ராஜா ஜெனிஃபர் ஞான்சி அவங்களுடைய மகள் திவ்யா தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய நிஜம் டிவி நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல உங்க குடும்பத்தில் பிறந்த நாளை, திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்கிற நேரம் நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise Lord uncle.
வாங்க வினோத் ஐயா.
ஆமா அங்கிள், நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கும் ஐயா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நானும் கர்த்தருடைய கிருபையினால் நல்லா இருக்கேன் அங்கிள்.
கிருபை நல்ல. யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு அத்தானுக்கு பிறந்த நாள் அங்கிள்.
அத்தானுக்கு பிறந்த நாள். அத்தான் பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
ஆமா அங்கிள். செல்வா.
செல்வா, அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமா அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து அருமையான செல்வா அவங்க உங்க அத்தானுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you ஐயா.
வேற இன்னைக்கு அண்ணனுக்கும் அண்ணிக்கும் திருமண நாள் அங்கிள்.
அண்ணன் அண்ணி, இது அத்தான், அது அண்ணன் அண்ணி. பேர் சொல்லுங்க.
ஏசு பாக்கியம், ஜெனிஃபர்.
ஏசு பாக்கியம்.
ஆமா அங்கிள், ஜெனிஃபர்.
ஓ, ஏசு பாக்கியம் ஜெனிஃபர், அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள்.
ஆமா அங்கிள்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
வேற இன்னொரு அண்ணனுக்கும் அண்ணிக்கும் திருமண நாள் அங்கிள்.
பேரு?
பென்கின் ரிச்சர்ட், சங்கீதா.
பென்கின் ரிச்சர்ட்.
ஆமா அங்கிள்.
பென்கின் ரிச்சர்ட் சங்கீதா.
ஆமா அங்கிள்.
சூப்பர். பென்கின் ரிச்சர்ட் சங்கீதா தம்பதிகளுக்கும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து ஆமா இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக.
வேற நீங்க சொன்ன திவ்யா விஜய் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. விஜயனுக்கு வாழ்த்துக்கள், திவ்யா பிரதருக்கு வாழ்த்துக்கள். Thank you.
வசனம் சொல்றேன் அங்கிள்.
சொல்லுங்க.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆதியாகமம் 12:2.
ஆமென். ஆதியாகமம் 12:2 படி கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you ஐயா. வினோத் பார்வதியாபுரத்திலிருந்து. சரியா? அருமையான எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்ல செல்வா, இயேசுபாக்கியம் ஜெனிஃபர், ஆமாம் பென்கின் ரிச்சர்ட் தம்பதிகளுக்கு இனிய திருமண வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise Lord brother.
வாங்க ஜபராணி சிஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அந்த கிருபை. நீங்க நல்லா இருக்கீங்களா?
கர்த்தருடைய எல்லாரும் நல்ல சுகம் பிரதர்.
சூப்பர். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு உங்க 3 பேருக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
எங்க 3 பேருக்கும் வாழ்த்துக்கள். சூப்பர்.
அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
கலந்து கொண்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
அப்புறம் எங்க பாஸ்டர் மகளுக்கு இன்னைக்கு கல்யாணம்.
உங்க பசங்களுக்கு கல்யாணம்.
ஆமா.
சூப்பர். பிள்ளைங்க பேர் சொல்லாமா?
ஜெமிமால் ஜான்.
ஓ, ஜெமிமா ஜான்.
ஆமா, இன்னைக்கு சாயங்காலம் கல்யாணம்.
உன்னைக்கு சாயங்காலம் கல்யாணம். ரொம்ப சந்தோஷமா அருமையான ஜெமிமாள் ஜான் தம்பதிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
ஆமா.
இந்த நாளிலிருந்து தொடங்குகிற குடும்ப வாழ்க்கை சகலத்திலும் சாட்சியாய் மேன்மையாய் இருக்கட்டும். Thank you.
Thank you brother. இந்த பிறந்தநாள் திருநாள் கொண்டாடுற எல்லாருக்காக விஷ் பண்றேன் பிரதர்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார்னு எல்லாருக்காக விஷ் பண்றேன்.
சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். Thank you.
Thank you brother.
கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். அருமையான ஜபராணி ஸ்டார் ஜெமிமாள் ஜான் தம்பதிகளுக்கு இன்னைக்கு திருமணம் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ hello, யார் பேசுறீங்க?
Hello, ஆறுமுகப்பட்டியிலிருந்து ராஜாத்தி பேசுறேன்.
ஆறுமுகம்பட்டியிலிருந்து
ராஜாத்தி.
ராஜாத்தி அம்மா. வாங்க சிஸ்டர். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்தநாள் திருமணம் கொண்டாட எல்லாத்துக்கும் ஐயா.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா உங்களுக்கும் வாழ்த்துக்களம்மா. Thank you.
ஐயா, thank you.
Rajathi sister, Arumugampatti. சரியா, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஆமாம், லைவ்ல வரும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டு டிவி சவுண்டு எங்களுக்கு கேட்கக்கூடாது, உங்களுக்கு கேட்குற மாதிரி வச்சா நீங்கள் அதுங்க வரதான் செய்யும். சரியா? ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Praise the Lord, pastor.
வாங்க. ஹலோ Jhansi.
Jhansi Markatha.
ஆமாம், அதான் வாங்க. ஃபோன் யார்
ஆமா பாஸ்டர், எப்படி இருக்கிறீங்க?
இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க? நல்லா இருக்கும் அவருடைய கிருபையினால.
ஆமா, நாங்களும் கர்த்தருடைய கிருபையினால நல்லா இருக்கோம். நேற்றே என் மகளுக்கு திருமண நாள்.
சரி, திருமண நாள். சரி,
ஆமா, நேற்று எங்களெல்லாம் அவங்களுக்கு ப்ரோக்ராம்.
ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு அருமையான பிள்ளைங்க பேர் சொல்லுங்க.
ஆமா, அவ பேர் வந்து சொல்லுங்க பாஸ்டர்.
பிள்ளைங்க பேர் சொல்லுங்க பார்ப்போம்.
அவ பேர் ஜெனிபா ரூபல்.
ஜெனிஃபா.
ரூபல்.
ஓ, ஜெனிஃபா ரூபல்.
ஆமா, மருமகன் பேரு அருண் ஜெகதீசன்.
அருண் ஜெகதீசன்.
ஆமா, நேற்று அவங்களுக்கு திருமண நாள்.
ஓ, சூப்பர்.
பிறகு ஆமா, அப்புறம் நாளைக்கு
பிள்ளைகளுக்கு நாங்களும் நம்முடைய Nijam
என்னுடைய தம்பி பொண்ணுக்கு பர்த்டே.
ஓ, தம்பி பொண்ணு பேர் என்னது?
அவ பேர் பூங்கொடி.
ஜெசிலா
பூங்கொடி.
ஜெசிலா பூங்கொடி.
ஆமா.
சூப்பர்.
மற்றும் யார் யார் திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அருமையான நேற்று திருமண கொண்டாடின ஜெனிஃபா ரூபல் அருண் ஜெகதீஷ் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள். நாளைக்கு பிறந்தநாள் கொண்டாடுற ஜெசிலா பூங்கொடிக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா சார்.
Thank you sir.
ஆமா ஆமா. Thank you sir.
John sister மருத குளத்துல இருந்து அருமையான அவங்க பிள்ளைகளுக்கு நேற்றைக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு அருமையான ஜெசிலா பூங்கொடி வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். Hello,
Praise the Lord brother.
Praise Lord. யாரு,
Brother, நான் ராதை பேசுறேன் பிரதர், திருப்பத்தூர் மாவட்டத்துல.
என்ன பேருமா?
ராதை. ராதை.
ராதை. வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
ஆமா பிரதர், எங்க அக்கா பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அது கல்யாண நாள் பிரதர்.
உங்க அக்கா பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாண நாள். அவங்க பேர் சொல்லலாமா?
ஆமாங்க, ஷர்மிளா சதீஷ்.
ஷர்மிளா சதீஷ்.
ம்
இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள்.
ஆமாங்க பிரதர்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்லியிருக்கிறீங்க அருமையான ராதை சிஸ்டர் மூலமா நாங்களும் அருமையான ஷர்மிளா சதீஷ் அவங்களுக்கு நம்முடைய Nijam Tv சார்பாகவும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அருமையான பிள்ளைகளை கர்த்தர் ஈசாக்கு ரெபேக்காள் தம்பதிகளைப் போல கர்த்தர் சுகித்திருக்க வளர்ந்திருக்க பண்ணுவாராக. Thank you, thank you.
Thank you brother.
ஆமாம், அருமையான ராதை சிஸ்டர் அருமையான பிள்ளைகளுக்கு ஷர்மிளா சதீஷ் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
வாங்க கோயில் மினிஸ்டர், பிரைஸ் லார்ட். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா பிரதர்?
நல்லா இருக்கும் கிருபையினால. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு விஜய் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, விஜய் அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
திவ்யா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
திவ்யா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
செல்வா அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
செல்வா பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இயேசு பாக்கியம் ஜெனிஃபர் அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நம்ம இயேசு பாக்கியம் ஜெனிஃபர் தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
பென்கின் ரிச்சர்ட் சங்கீதா அவங்களுக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
பென்கின் ரிச்சர்ட் சங்கீதா தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஜான் ஜெமிமா இன்னைக்கு திருமணம் செய்து கொள்ள போறீங்களாங்க, அவங்களுக்கு திருமண வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஜான் ஜமீமா தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஜெனிஃபர் ரூபல் அருள் ஜெகதீசன் நேற்று திருமண நாள் கொண்டாடி இருக்காங்க, அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள். ஜெனிஃபா ரூபல் அருண் ஜெகதீஷ் சூப்பர் வாழ்த்துக்கள்.
ஜெசிலா பூங்கொடி நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாட இருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, ஜெசிலா பூங்கொடிக்கும் வாழ்த்துக்கள்.
சர்மிளா சதீஷ் அவங்க
திருமண நாள் கொண்டாட இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
சர்மிளா சதீஷ் வாழ்த்துக்கள்.
வேற எங்க சர்ச்சை சேர்ந்த சரண்யா அவங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ சரண்யா அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பேட்ரிக் ஆண்ட்ரூ அவங்களும் இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஓ பேட்ரிக் ஆண்ட்ரூ வாழ்த்துக்கள்.
ஆமா, வேற யாரெல்லாம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆமேன். இன்னைக்கு எல்லாருக்கும் பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை.
ஆமேன்.
சங்கீதம் 16ஆம் சங்கீதம் 8வது வசனம்.
ஆமாம், வலது பரிசு நான் அசைக்கப்படுவதில்லை. தேங்க்யூம்மா.
Thank you brother.
நான் அசைக்கப்படுவதில்லை. வலது பரிசு அசைக்கப்படுவதில்லை. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பேசுகிறேன் பாஸ்டர்.
ஹலோ, யாரு?
நான் நாகலாபுரத்துலேருந்து தமிழரசி பேசுகிறேன் பாஸ்டர்.
தமிழரசி சிஸ்டர், நாகலாபுரம். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா பாஸ்டர்?
நல்லா இருக்கமா. கிருபை. நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
உங்கள் நிலையத்தில் எல்லாருக்கும் பெருநாள் திருநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
எங்களுக்கு நீ கல்யாண நாள் பாஸ்டர்.
ஸ்தோத்திரம். உங்க வீட்டை ஏன் பேர் சொல்லலையே?
எங்கள் வீட்டுக்கார் பேர் அந்தோணி சேகர்.
ஆண்டனி சேகர், சூப்பர். அந்தோணி சேகர், ஆமாம், அந்தோணி சேகர், தமிழ் தமிழ் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நீ கல்யாண நாள் பாஸ்டர்.
Thank you.
சரிங்க பாஸ்டர்.
ஆமாம், கர்த்ததாமே நன்மையினாலும் கிருபையினாலும் உங்களை முடிசூட்டி நடத்துவாராக. Thank you. ஆமாம், ஆண்டனி சேகர் தமிழரசி தம்பதிகள் நாகலாபுரத்திலிருந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் அவர்களுக்கு. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord uncle.
Praise Lord. யார் பேசுறீங்க?
பிரின்சி, சென்னையில இருந்து பேசுறேன்.
பிரின்சி, எந்த ஊரு?
சென்னையில இருந்து.
சென்னையிலேருந்து. சொல்லுங்கம்மா, இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்கம்மா?
எங்க மம்மிக்கு பர்த்டே அங்கிள்.
சூப்பர். மம்மி பேர் சொல்லாமா?
சாராள்.
சாராள், சூப்பர். நாங்களும் உங்க கூட சேர்ந்து உங்க மம்மி சாராள் அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி நாங்கள் விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்ததாமே பிள்ளைகளை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி நடத்துவாராக. Thank you.
Thanks uncle.
Thank you. ஆமாம், கர்த்தர் நல்லவர். அருமையான பிரின்ஸ் சிஸ்டர் அவங்க அம்மா சாராளுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா, நான் சேலத்துல இருந்து மேரி பேசுறேன்.
மேரியம்மாங்க வீட்டு டிவி சவுண்டு ஏன் குறைய மாட்டேக்கு?
ஐயா குறைச்சிட்டையா.
குறைச்சிடா, ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூமா. சொல்லு.
என்னோட பெட்டெல்லாம் என்னோட குழந்தைகள் எல்லாம் கத்திக்கிட்டு இருக்காங்க ஐயா.
ஓ அப்படியா, சரி.
ஆமையா.
இப்போ யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா, என்னோட தங்கை பரிமளா.
பரிமளா தங்கச்சியா?
பரிமளா, வீட்டுக்காரர் வந்து சாமுவேல்.
சாமுவேல். ஆ,
இவங்களுக்கு வந்து நேத்துக்கு திருமண நாள் கொண்டாடினாங்க.
ஓ நேற்று. ஆ,
அவங்களுக்காக நான் இன்னைக்கு விஷ் பண்றேன்.
ரொம்ப சந்தோஷமா. பரிமளா சாமுவேல் தம்பதிகளுக்கு நாங்களும் உங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் தாமே பிள்ளைகளை பயப்படாதே, நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லி பிள்ளைகளை பத்திரமாய் நடத்துவாராக. Thank you.
ஐயா ஒரு வசனம் சொல்றையா.
சொல்லுங்கம்மா.
சங்கீதம் 122:7.
7.
உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
அரமனைகளுக்குள்ளே சுகம். ஆமென்.
ஆமென்.
Thank you.
Thank you ஐயா.
மேரி அம்மா சேலத்திலிருந்து பரிமளா சாமுவேல் தம்பதிகளுக்கு நேற்றைக்கு திருமண நாள் இந்த வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ ஹலோ, யாரு ஐயா?
ஹலோ,
டிவியை பார்த்து பேசாங்க, ஃபோனில் கவனமா இருங்க.
ஓகே.
யார் பேசுறீங்க?
நாங்க
இவ்வளவு சொன்ன பிறகும் டிவியை உங்களால் மியூட் பண்ண முடியலையே. Hello, praise Lord. Hello hello hello, இனிய வாழ்த்துக்கள்.
Hello,
யாரு?
நான் கெட்சியால் பேசுறேன்.
கட்சியாள் எங்க இருந்து?
மணிமங்கலத்துல இருந்து.
எங்கதுமா?
மணிமங்கலம்,
மணிமங்கலம். அது எங்க இருக்கு?
அது தாம்பரம் சைடு.
ஓ சரிம்மா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க கட்சியாளம்மா?
என் ஃப்ரெண்டுக்கு.
உங்க ஃப்ரெண்டு பேர் என்னம்மா?
காவியா.
ஓ காவியா, நீங்க என்ன படிக்கிறீங்க?
7th standard.
Super. உங்க 7th ஸ்டாண்டர்ட்ல உங்களுக்கு உள்ள ஃப்ரெண்டு காவியா, அவங்களுக்கு நீங்க பிறந்த நாள்.
ஆமா.
ஆமா, ரொம்ப சந்தோஷமா நாங்களும் உங்க கூட சேர்ந்து காவியாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி அவங்களை விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்ததாமே பிள்ளைங்க கூடவே இருந்து நடத்துவாராக. Thank you.
வசனம் சொல்றேன் அங்கிள்.
சொல்லுங்க கட்சியம்மா.
சங்கீதம் 128:5. கர்த்தர் உன்னை சீயோனிலிருந்து ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
ஆமென். சூப்பர். சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். Thank you
Thank you.
கெட்சியாள். அருமையா கூட படிக்கிற காவியாவுக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா கர்த்தர் ஸ்தோத்திரங்க ஐயா. பொள்ளாச்சி வந்து முத்துராமன் பேசுறேன்.
வாங்க முத்துராமன் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்கய்யா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அந்த கிருபையினால. இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள், நாள் காண்ற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேன்.
ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஒரு வசனம் சொல்றேங்கய்யா.
சொல்லுங்க ஐயா.
உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி திடப்படுத்துவேன்.
சூப்பர். பலுகவும் பெருகவும் பண்ணி திடப்படுத்துவேன். Thank you.
நன்றிங்கய்யா.
பலுகவும் பெருகவும் பண்ணி திடப்படுத்துவேன். முத்துராமன் ஐயா பொள்ளாச்சியிலிருந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா சோத்திரையா, நான் கடமுத்தூர்லேருந்து லதா பேசுகிறேன் ஐயா.
லதா சிஸ்டர் எங்கிருந்துமா?
கடமுத்தூர்லேருந்து ஐயா.
கடமுத்தூர்.
ம்.
அது எங்க இருக்கு?
திருவள்ளூர் மாவட்டம் ஐயா.
ஓ, அங்க திருவள்ளூர் மாவட்டம். Super super. சரிம்மா லதா சிஸ்டர், இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஐயா நாளைக்கு பையனுக்கு 11ஆம் தேதி பிறந்த நாள் ஐயா.
நாளைக்கு?
பையன் பேர் சதீஷ்குமார்.
ஓ, சதீஷ்குமாருக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
ஆமாம், அதே 14ஆம் தேதி என் பொண்ணுக்கு திருமண நாள் ஐயா.
உங்க பொண்ணும்மா? ஓ, உங்க பொண்ணு பேரும் உங்க மருமகன் பேரும் என்னம்மா?
சாந்தி பிரியா ராஜதுரை.
சாந்த பிரியா
ஆமாம், ராஜதுரை
ராஜதுரை தம்பதிகளுக்கு நாளைக்கியா?
இல்லையா, 14ஆம் தேதியா, சனிக்கிழமையா.
14.
ஆமாய்யா, 14 ஐயா.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷமா. இன்னைக்கு சதீஷ்குமாருக்கு பிறந்த நாள்.
ஆமாய்யா, 11ஆம் தேதி ஐயா.
11 நாளைக்கு என்ன?
ஆமாய்யா, நாளைக்கு ஐயா.
சாந்த பிரியா ராஜதுரை தம்பதிகளுக்கு 14ஆம் தேதி திருமண நாள்.
ஆமாய்யா, திருமணம் தாங்க.
ஆமா, நீங்க சொன்ன
5 முடிஞ்சு 6 ஸ்டார்ட் ஆகுது அவங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேர்களுக்கும் நாங்கள் நம்முடைய Nijam Tv சார்பாகவும் ஆமா வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
யார் யாருக்கு திருமணக்காரங்க அவங்களுக்கு அவங்க மனதார வாழ்த்து சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமா நாங்களும் வாழ்த்துகிறோம். கர்த்தர் தெரிந்து கொண்டார், ஆசீர்வதிப்பார். Thank you.
Ah, thank you ஐயா, நன்றி ஐயா.
ஆமா, இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காணுகிற ஒவ்வொருவரையும் மறுபடியும் என்போடு கூட வாழ்த்துகிறோம். நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ,
ஹலோ, யாரு?
நாங்கள் சிவகாசியிலிருந்து லீலா பேசுகிறேன்.
லீலாம்மா, சிவகாசி. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க லீலாம்மா?
என்னோட தங்கச்சி மக அமலா கிருபாளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஓ, அமலா கிருபா, உங்க தங்கச்சி மகா.
மும்பையில. ஆமா, மும்பையில வச்சு பிறந்த நாள் கொண்டாடுதாங்க.
ஓ, ரொம்ப சந்தோஷம் லீலாம்மா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து அமலா கிருபாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். மும்பையில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக.
ஆமா,
Thank you.
ஆமே, thank you, நன்றி.
Leela sister சிவகாசிலிருந்து மும்பையில் இருக்கிற அமலா கிருபா அருமையான தங்கச்சி மகளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் அவளை ஆசீர்வதிப்பாராக. கடைசி காலர். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, பேசல பிரதர்.
வாங்க பிரேமலா பொன்ராட்சிமா.
இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு இவ்வளவு நேரம் ட்ரை பண்ணி கிடைக்கவே இல்லை. எனக்கு பயம் ஆயிடுச்சு, கொஞ்சம் சோர்ந்து போனேன். இருந்தாலும் சோர்ந்து போகாம ட்ரை பண்ணேன், கிடைச்சது. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கரெக்டாக கடையை எடுத்துக்கே வந்திருக்கீங்க, அவ்வளோதானே? நீட்டா.
ஆமா, எவ்வளவு நேரம் ட்ரை பண்ண நீ கிடைக்காதோன்னு யோசிச்சேன்.
சோத்திரம். சரி, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஆமா, இன்னைக்கு 10ஆம் நாளே கர்த்தர் காண்பிக்கிற விஷயம். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஓ, பிப்ரவரி 10 ஆயிட்டு இன்னைக்கு.
ஆமா,
ஸ்தோத்திரம். ஆமாம், வேகமாக ஓடுது.
அப்புறம் இன்னைக்கு காலையுமே நீ தேவி 3 பேருக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
வாழ்த்துக்கள்.
டிஃபரெண்டான மெசேஜ், நல்ல டிஃபரெண்ட் பாட்டு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ,
கர்த்தர் நல்லா இருக்குது நன்றா இருக்குது சொன்னாரு. ஆனா அவரை விட்டு விலகும் போது நமக்கு சாபம் வந்துருச்சு.
ஸ்தோத்திரம்.
ஆமா, நல்ல மெசேஜ் கொடுத்தீங்க. ஏன்னா அவர் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லும்போது நம்ம ஜனங்க பாவம் செய்து கெட்டு போயிட்டாங்க. அதனால கர்த்தர் நம்மளை மீட்டுக்கிட்டார். கர்த்தர் நமக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்மா, thank you.
அப்புறம் ஃபர்ஸ்ட் காலர் வந்த வினோத்துக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஆமாம், உங்கள் பேர பிள்ளை.
ஆமா, அவர் நிறைய பேருக்கு வாழ்த்துக்கள் சொன்னார்.
சூப்பர், வாழ்த்துக்கள்.
இந்த சின்ன வயசுலயே கர்த்தர் தெரிந்தெடுத்து நிஜம் டிவியில இணைச்சு வச்சுட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
அப்புறம் காசி பாட்டிமா அவங்களுக்கு அவங்க பேத்திக்கா அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
ஓ, அவங்க பேத்திக்கும் வாழ்த்து, அவங்களுக்கும் வாழ்த்து. சூப்பர்.
ஆமா, அப்புறம் இன்னொருத்தர் கூட சொன்னீங்க, அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
ஆ, யாருக்குமா?
இன்னொருத்தர் கூட சொன்னீங்க, 2 பேர் சொன்னீங்க.
ஓ, சரி சரி. அவங்க ஆமாம், விஜய் அண்ணன் இங்கே நமக்கு எலக்ட்ரிக் எல்லாம் செய்வாங்க அவங்க தான். ஆ,
அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் சாட்டர்டே நம்ம சிவகாசி மீட்டிங் நல்லா முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று ப்ரோக்ராம் இல்லை, அதனால அவங்களுக்கு பிலேட்டட் வாழ்த்துக்கள் சொல்றேன்.
சாட்டர்டே சண்டே 2 நாளும் சூப்பராக இருந்துச்சு.
ஆமா, அதனால நல்ல ஊழியங்கள் நம்ம கொயர் பிள்ளைங்களுக்கு தான் இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் நேற்று வந்து நீங்கள் கேட்ட பாடல ஒரு வித்தியாசமான ஒரு கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க. அது நல்லது. நல்ல வேதாம கேள்வி நேரமா வேதாம கேள்வி நேரம் கேட்கிற மாதிரி நீங்கள் கேட்ட பாடலுக்கு ஒரு நல்ல நல்ல கொஸ்டின் நிஜம் குறித்து ஒவ்வொரு கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்,
யாருக்கும் அது சொல்ல முடியல, ஏன்னா எல்லாம் மறந்துடுறோம். விசேஷ வார்த்தை மனசுல வச்சுட்டு இருப்போம், மற்றதெல்லாம் டக்கு டக்கு ஞாபகம் வரல.
முதல்ல என்ன கேட்கறது விசேஷ வார்த்தை தான் கேட்க போகிறோம்.
ஆமா, அதை கேட்போம், அது சொல்லிடுறாங்க.
அன் ஆ ஆ
மற்ற ப்ரோக்ராம் நீங்க என்ன வேதாம் படி படிச்சீங்க, நீங்க என்ன நேற்று என்ன மெசேஜ் கொடுத்தாங்க, அதெல்லாம் நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் சொல்றேன் உங்களுக்கு.
தேங்க்யூம்மா, thank you.
ஏன்னா இது விசேஷ ஒரு வித்தியாசமான இதுவா இருக்கு. Nijam Tv குறித்து நல்ல கொஸ்டின் கேட்கறாங்க, அதனால அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கேட்ட படம் ஒரு விசேஷமா இருக்கு, அதனால அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
தேங்க்யூம்மா, வாழ்த்துக்கள்.
அப்புறம் சேலம் மேரி அம்மா, அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள். அவங்க யாருக்கோ வாழ்த்துக்கள் சொன்னாங்க, அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
சேலம் வேறுமா, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
பொள்ளாச்சி முத்துராமன் சாருக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஏன்னா அவங்க ரெண்டு சொல்லியிருக்காங்க, உங்களோட ஒரு நாள் நாங்க வைக்கணும், சேலம் பொள்ளாச்சி ரெண்டு இடத்துல வைக்கணும்னு சொல்லி நாங்க பேசிட்டு இருந்தோம். அதனால அவங்களுக்கே இந்த அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
அப்படியா? ஓகேம்மா, thank you.
Okay, வசனம் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
கர்த்தர் யோபின் முன்னிலைமை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
யோபு 42:12.
ஆமா, பின்னிலைமையை ஆசீர்வதித்தார்.
ஆமென்.
Thank you.
Thank you brother.
ஆமா, யோபுவின் பின்னிலைமை ஆசீர்வாதமாய் இருந்தது. இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்காக ஏசாயா 41வது அதிகாரம் 10வது வசனத்தின்படி, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஏசாயா 41:10 கர்த்தர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவாராக. நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக மறுபடியுமாய் நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தங்கள் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். அப்பா, எங்கள் தேவனாகிய கர்த்ததாமே பிள்ளைகளை ஆசீர்வதித்து பெருக பண்ணுங்க. சமாதானம் உண்டாயிருக்கட்டும், சுகம் உண்டாயிருக்கட்டும். குறிப்பாக படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், தேர்வுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய விசேஷித்த ஞானத்தால் அலங்கரிப்பீராக. எதிர்பார்ப்போடு இருக்கிற காரியங்களை கர்த்தர் எங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைக்கு எதுவாய் நடத்தி தரணுமேன்னு ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.